அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இப்பொழுது சனி பகவான் கும்ப ராசியிலே அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சூரியன் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியே வந்துவிட்டார். சூரியன் சனி பகவானை நெருங்கி வருவதனாலே சூரியனுடைய ஒளி கதிர்களால் பாதிக்கப்பட்டு சனி பகவான் அந்த சூரிய ஒளி கதிர்களிலே ஒளி மங்கி அஸ்தமனமாகி இருக்கின்றார். இந்த பிப்ரவரி மாதம் கடந்த பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி முதலே சனி பகவான் அஸ்தமனமாகி இருக்கின்றார். இந்த சனி அஸ்தமனமானது தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே நிகழ்கின்றது. ஆகையினாலே தனுசு ராசி அன்பர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றன. இந்த சனி அஸ்தமனம் சூரிய பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்குள் பிரவேசிக்கின்ற காலம் வரையிலும் இந்த சனி பகவான் அஸ்தமனம் நீடிக்கின்றது. சூரியன் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி கும்பராசியை விட்டு மீன ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி முதல் வருகின்ற மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வரையிலும் இந்த சனி அஸ்தமனம் நிகழ்கின்றது. இந்த அஸ்தமனத்தினாலே தனுசு ராசி அன்பர்களுக்கு பலவிதமான சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றன. இவர்கள் வாழ்கின்ற வசதிகள், இருப்பிட வசதியோ, உறங்கும் வசதியோ, வாகன வசதியோ, இவர்கள் அனுபவித்து வரக்கூடிய அந்த வசதிகள் குறைய வாய்ப்பிருக்கின்றன. இவர்கள் வாழ்க்கையிலே அனுபவித்து வரக்கூடிய வசதிகள் குறைந்துபட வாய்ப்பிருக்கின்றன. மேலும் இவர்களுக்கு இந்த சனி அஸ்தமனத்தினாலே இந்த தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் மனம் ஸ்தானமாக இரண்டாம் இடத்திற்கும் தைரிய ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திற்கும் அதிபதியாகிய சனி பகவான் சனி தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அஸ்தமனம் ஆவதனாலே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. தன்னம்பிக்கை சற்று குறையும். ஆகையினாலே காரியங்கள் தாமதம் ஆகலாம். காரியங்கள் குறித்த நேரத்திலே விரைவாக நிறைவேறாமல் போகலாம். தன்னம்பிக்கை இழப்பு ஏற்படும். மேலும் இவர்களுக்கு பலவித காரிய தடைகள் ஏற்படலாம். இவர்கள் முனைந்த காரியங்கள், இவர்கள் முயற்சி செய்த காரியங்கள் நிறைவேறாமல் பல தடைகள், பல சிக்கல்கள் ஏற்படலாம். மேலும் இந்த தனுசு ராசிக்கு இரண்டாம் இடமாகிய மகரத்திற்கு சொந்தக்காரனாக சனி பகவான் அஸ்தமனம் ஆவதனாலே தனுசு ராசிக்கு பண வரவு ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அஸ்தமனம் ஆவதனாலே இவர்களுக்கு பண விஷயத்திலும் இவர்கள் இந்த காலகட்டத்திலே சனி அஸ்தமனமாகின்ற காலகட்டத்திலே தனுசு ராசி அன்பர்கள் பண விஷயத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். இதுபோல இந்த சனி அஸ்தமனத்தினாலே துலாம் ராசிக்காரர்களும் சற்று சிக்கல்களை அனுபவிக்க இருக்கிறார்கள். இந்த சனி அஸ்தமனம் துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே நிகழ்கின்றது. ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். ஆகையினாலே துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகள் மூலமாக பல சங்கடங்கள் ஏற்படலாம். குழந்தை ஸ்தானம் புத்திரஸ்தானம் என்பதனாலே துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்படலாம். மேலும் இவர்கள் அறிவு சார்ந்த விஷயத்திலே இவர்கள் மேலும் இந்த துலாம் ராசிக்கு நான்காம் இடம் மகரம். அந்த மகரம் ஆரோக்கிய ஸ்தானம். அந்த ஆரோக்கிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாகிய சனி பகவான் அஸ்தமனமாவதனாலே இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஆரோக்கியத்தில் சற்று குறைவு ஏற்படலாம். இந்த காலகட்டத்திலே துலாம் ராசி அன்பர்கள் அவர்கள் ஆரோக்கியத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும்.
மகர ராசிக்கு சொந்தக்காரனாக சனி பகவான் துலாம் ராசிக்கு நான்காம் இடம் என்பதனாலே நான்காம் இடம் தொழில் ஸ்தானமும் கூட. ஆகையினாலே இந்த துலாம் ராசி அன்பர்கள் தொழில் ரீதியான பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது நேரிடலாம் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இதுபோல கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்திலே இந்த சனி அஸ்தமனம் நிகழ்வதனாலே கன்னிராசியை சார்ந்த அன்பர்களும் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது நேரிடலாம். இந்த கன்னிராசி அன்பர்கள் தொழில் வியாபாரத்திலே சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். இவர்களது வாழ்க்கையிலே ஒரு தொழிலிலே கவனக்குறைவாக இருந்தால் பல நஷ்டங்களை சந்திக்க வேண்டியது வரலாம். இவர்கள் இந்த காலகட்டத்திலே சனி அஸ்தமனமான காலகட்ட ஆகின்ற காலகட்டத்திலே இந்த கன்னிராசி அன்பர்கள் கடின உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கும். இதற்கு முன்னால் சாதாரணமாக இயல்பாக உழைப்பதனாலேயே கிடைத்து வந்த அந்த பலன்கள், நன்மைகள் இப்பொழுது கடின உழைப்பின் மூலமாக பெற வேண்டிய கட்டாயம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படலாம். ஆகையினாலே இந்த கன்னிராசி அன்பர்கள் வியாபாரத்தில் ஏதும் முடிவுகள் இருக்கின்ற பொழுது அதிலே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இவர்களுக்கு கன்னிராசி அன்பர்கள் இருந்தாலும் இந்த கன்னிராசிக்கு ஐந்தாம் இடமாகிய மகரத்துக்கு சொந்தக்காரனாக சனி பகவான் அஸ்தமனமாவதனாலே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் கன்னிராசிக்கு ஏற்படும் என்றாலும் கூட ஆறாம் இடத்திலே சனி சஞ்சரிப்பது அது நன்மையான காலம். ஆறாம் இடத்தில் சனி என்பது நன்மை தரக்கூடிய காலம் என்பதனாலே அந்த வகையிலே இவர்களுக்கு தொழில் ரீதியாக வியாபாரத்தில் அதிக அதிக கவனம் செலுத்த வேண்டியது வந்தாலும் கூட புது முடிவுகள் எடுக்கின்ற பொழுது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது என்றாலும் கூட கடினமாக உழைக்க வேண்டியதிருக்கும், கடின உழைப்பு கொடுக்க வேண்டியதிருக்கும் என்ற அவசியம் ஏற்பட்டாலும் கூட இவர்கள் சற்று மனம் தளராமல் இருந்தால் சற்று கடினமாக உழைத்து மனம் தளராமல் உழைத்தால் இவர்கள் நினைத்த காரியத்தை சரிவா சரிவர முடித்து வெற்றி காணலாம் இந்த கன்னிராசி அன்பர்கள். ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்று பதினொன்றாம் தேதி முதல் வருகின்ற மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வரையிலும் நிகழ்கின்ற இந்த சனி அஸ்தமனத்தினாலே இந்த தனுசு, துலாம் மற்றும் கன்னிராசி அன்பர்கள் இப்படிப்பட்ட காரியங்களிலே சிக்கல்கள் வருவதனாலே சற்று கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம் என்பதை அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.